வணக்கம், என் பேர் ராஜ்குமார், தூத்துக்குடி ஃப்ளையாஸ் மூவர்ஸ் அசோசியேஷன் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து எஸ்ஆர்எம் ஹோட்டலில் நாங்கள் வந்து பொதுக்குழு மீட்டிங் போட்டிருக்கோம். எங்களுக்கு என்னென்னா 2022 வரைக்கும் இந்த மானிய விலையில எங்களுக்கு ஃப்ளையாஸ் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. டிடிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம என்டிபிஎல்லாக இருக்கட்டும், எந்த ஒரு பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், எல்லா பக்கமும் எங்களுக்கு மானிய விலையில ஃப்ளையாஸ் கிடைச்சிச்சு. ஆனால் இப்போதைக்கு 2023, 24, 25 எங்கேயுமே எங்களுக்கு மானியத்தில் ஃப்ளையாஸ் கொடுக்குறதில்ல. ஃப்ளையாஸோட வேலை என்னென்னா, நாங்கள் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் மேனுஃபேக்சர். பிரிக்ஸுக்கு முக்கிய பங்கு வந்து ஃப்ளையாஸ் தான் எங்களுக்கு அதை முக்கியமாக எல்லாத்துலேயுமே சேர்ப்போம். ஆனால் அந்த ஃப்ளையாஸே இப்போ இல்லாமல் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சு கிடக்கு. அதனால வந்து எங்களுக்கு வந்து மானியத்தில் வந்து ஃப்ளையாஸ் கிடைக்கணும். அப்படி இந்த ப்ரைவேட் பிளான்ல வந்து எங்களுக்கு வந்து அதிக விலையில ஃப்ளையாஸ் கொடுக்காங்க, நிறைய பிளான்ல தர்றதில்ல. மோக்ஸி பிளான்ல வந்து அதிக விலையில ஃப்ளையாஸ் கொடுக்காங்க, எஸ்சிபிசியில் வந்து ஃப்ளையாஸ் தர்றதில்ல. எங்களுக்கு வந்து மோக்ஸியில் விலையை குறைச்சி ஃப்ளையாஸ் தரணும். எஸ்சிபிசியில் காமனாக ஒரு டெண்டர் வைக்கணும். டெண்டர் வச்சு டெண்டர் மூலயமா எவ்வளோ மூலியமா எங்களுக்கு மானியத்தில் வந்து ஃப்ளையாஸ் கொடுக்கும்படி நாங்கள் வந்து இதில் தீர்மானம் எடுத்திருக்கோம். இதை வந்து கவர்மெண்ட் வந்து மறு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு வந்து ஃப்ளையாஸ் வந்து எவ்வளோக்குள்ள மானியத்தில் கிடைக்குமோ கண்டிப்பான முறையில் இதை வந்து பெற்று தரணும். இந்த சரௌண்டிங்கில் வந்து ஒரு 300 கம்பெனி இருக்குது. நம்ம இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடியில் ஒரு 150, மதுரையில் ஒரு 150, அந்த மாதிரி திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு 200, இந்த மாதிரி சுற்றி சுற்றி எல்லா பக்கமுமே இந்த ஃப்ளையாஸ் பிஸ்னஸில் ஒவ்வொரு ஃபேக்ட்ரிலையும் 10 10 பேர் வேலை பார்க்காங்க. அப்படிங்கிறதுல இப்போ நம்ம 300 450 கம்பெனி ஆச்சுன்னு வைங்களேன், நிறைய பேரோட மக்களோட வாழ்வாதாரமாக அந்த ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் இருக்கு. இதை வந்து பெரிய லெவலில் எடுத்து எங்களுக்கு வந்து இதில் வந்து ஃப்ளையாஸ் மானியத்தில் கிடைக்கிறதுக்கு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த கூட்டத்துல நீதிமன்றத்துக்கு போயிருந்தீங்க.
ம்,
நீதிமன்றம் ஏற்கனவே உங்களுக்கு உத்தரவிட்டிருந்தது கொடுக்கணும் அப்படின்னு.
எப்படி சார்?
இல்ல, கோர்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க, இவ்வளவு ஃப்ளையாஸ் கொடுக்கணும்.
20% வந்து கொடுத்துருந்தாங்க. அது நம்மளோட வந்து சட்ட வல்லுநர்கள்ட்ட வந்து ஆலோசிச்சு அதுக்குண்டான நடவடிக்கைகள் வந்து எடுத்துட்டு இருக்கோம்.
கொடுக்குறாங்களா? இந்த பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்களா?
அந்த பர்சன்டேஜ் வருது. பட் வந்து அதை விட அதிகமா நமக்கு வந்து பிளேயர்ஸ் குவான்டிட்டி தேவைப்படுது.
இப்போ டிடிபிஎஸ்ல மட்டும் தான் கொடுக்காங்க. என்டிபிஎல்ல வந்து இப்போ அதை நாங்கள் தாரோம்னு சொல்லி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எம் ஜங்ஷன் சொல்லி ஒரு போர்ட்டல் மூலயமா எங்களுக்கு ஆஸ் தர்றதுக்கு வந்து எல்லா விதமான வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து எங்களுக்கு எஸ்சிபிசி லோக்கலில் இருக்கிற மோக்ஸி இந்த ரெண்டுலேயுமே வந்து எங்களுக்கு ஆஸ் வேணும். அதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் வந்து முன் வந்து எங்களுக்கு இதை வந்து ஒரு மினிமம் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியோ இல்லாட்டி ஒரு டெண்டர் மூலியமாவே தரணும். அடுத்து உடன்குடி ப்ராஜெக்ட் வேற ஆரம்பிக்கு, அதுலேயும் எங்களுக்கு ஆஸ் வேணும்னு சொல்லி எங்கள் சங்கத்து சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போதைக்கு பற்றாக்குறைக்கு இப்ப வெளியில எங்கேயும் வாங்குறீங்களா? நம்ம
ஆமா, இப்போ வந்து ஃபுல்லாவே நாங்கள் வந்து அதிக விலைக்கு வாங்குற மாதிரி இருக்கு. எல்லாருமே வந்து இப்போ முந்தி வந்து ஃப்ரீயா கிடைச்ச சரக்கு வந்து இப்போ 700 ரூபாய்க்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதனால எங்களுக்கு வந்து அந்த இது வந்து குறைச்சி எங்களுக்கு ஒரு மினிமம் ரேட் ஒரு 50 ருபீஸ் வச்சாலும் சரி, இல்லாட்டி நீங்களா ஏதோ ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு ரேட்டு ஆனால் எங்களுக்கு வந்து குறைஞ்ச ரேட்ல கிடைக்கணும். அதனால தான் எங்களோட பிரிக்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து நாங்கள் ஓட்ட முடியும். இப்போதைக்கு ஓட்ட முடியாமல் நிறைய பேர் மூடிட்டு போற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதை வந்து கவர்மெண்ட் தான் வந்து முன் வந்து எங்களுக்கு இந்த ஸ்பெசிலிட்டி பண்ணி தரணும். எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும்.